எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காதில் எதனால் அடைப்பு ஏற்படுது, எதனால் வலி ஏற்படுது, அதற்கான தீர்வு தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். காதில் வெளிக்காது உள்காது என இரண்டு பக்கமும் சரியான அழுத்தம் இல்லாமல் போனால் காது அடைப்பும் வலியும் ஏற்படும். விரல்களால் மூக்கை அழுத்தி பிடிச்சிட்டு முடிந்த அளவுக்கு வாயை மூடி காற்று முழுவதுமாக உள்ளெழுத்து காது வழியா வெளியேற்ற முயற்சிக்கலாம். இதனால காதுக்குள் இருக்கும் ஜவ்வானது சமநிலையை அடைந்து அடைப்பு வலி குறையும். சரிங்களா? சிலர் சுத்தப்படுத்துவதாக கூறி அடிக்கடி ஹேர் பின், பட்ஸ் போன்றவற்றை காதில் விட்டு அழுக்கு எடுப்பது வழக்கம். அது ஒரு சென்சிட்டிவ் உறுப்பு. காது என்னைக்குமே ஒரு சென்சிட்டிவ் உறுப்பு. சரிங்களா? கம்பி போன்ற பொருட்களை உள்ளே செலுத்தும் போது உள்ளே புண்ணாகி சீழ் பிடிச்சிரும். இந்த பழக்கத்தை உடனடியாக நிறுத்துவது காதுக்கு நல்லது. தவிர காதில் அடிபடுதல் மற்றும் சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு காதில் சீழ்வடிதல் பிரச்சனை ஏற்படலாம். சளி, பாக்டீரியா தொற்று, சுகாதாரமற்ற சூழ்நிலைகளால கூட காதுல சீழ் பிரச்சனை ஏற்படலாம், சீழ்வடிதல் பிரச்சனை ஏற்படலாம். சரிங்களா? இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களுக்கு காய்ச்சல், சீழ்வடிதல் நாற்றம், காதுகளில் வலி போன்ற அறிகுறிகள் தென்படலாம். இவ்வாறு வலி ஏற்பட்டுச்சுன்னா ஆரம்ப நிலையிலேயே டாக்டரை சந்திச்சு ஆலோசனை பெறுவது நல்லது. இதுல வலிக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பற்சொத்தை, கடவாய்ப்பல் வெளிவராம இருக்கும் பாத்தீங்களா, அவங்களுக்கு நாக்கு மற்றும் வாய்ப்புண்கள், டான்சில், சதை வளர்ச்சி, கழுத்தெலும்பு தேய்வு, புற்றுநோய் போன்ற நலிவுகள் மற்றும் மற்ற உறுப்புகளை பாதிப்புனால காதுல வலி ஏற்படக்கூடும். தொண்டை அழற்சி காரணமாகவும் நோய்க்குறி கிருமிகள் தாக்கத்தின் விளைவாகவும் காதுல வலி ஏற்படலாம். சுவாசிப்பதில் தவறான முறையில் மூச்சு வெளியேற்றும் போதும் காது வலிக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். மூச்சு உறுப்புகள்ல தொற்று நோய் ஏற்பட்டிருந்தாலும் காது வலி ஏற்படலாம். நீர்நிலைகள்ல குதித்து குளிப்பதாலும் கடல் நீரில் குளிப்பதாலும் நோய் தொற்று ஏற்பட்டு நடுச்செவி குழல் மூலம் காதுக்குள் சென்று கடுமையான வலி ஏற்படுத்தக்கூடும். இதை எப்படி பாதுகாக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, காதை குச்சி பட்ஸ் மூலம் சுத்தம் பண்ணக்கூடாது. காதுகளில் வாக்மேன், ஹெட்மேன் அணிஞ்சிருந்தாலும் மிக குறைந்த அளவில் தான் சத்தத்தை வச்சு கேட்கணும். அதிக சப்தம் இல்லாம மெல்லிய இசையை மட்டும்தான் கேட்கணும். சுற்று வட்டாரத்தில் அதிக இரைச்சல் இருப்பது தெரிஞ்சா காதில் பஞ்சை வச்சுக்கொள்ளணும். தொடர்ந்து செல்போன்ல பேச நேரிட்டா ஒரு காதிலிருந்து மறு காதுக்கு போனை மாற்றி வச்சு பேசுவது நல்லது.
காதுல பூச்சி பூந்துருச்சுனாக்கா சில துளி தேங்காய் எண்ணெயை இல்லை நல்லெண்ணெய் விடலாம். உடனே பூச்சி செத்து வெளியே வந்துடும். காதுல அடிக்கடி டிராப்ஸ்களை போடக்கூடாது. இதனால நோய் தொற்று அரிப்பு ஏற்படலாம். காதில் உள்ள முடிகள் மிகவும் முக்கியமானது. சரிங்களா? தூசியும் பூச்சியும் காதுக்குள் நுழையாமல் அவை தடுத்துரும். எனவே இவற்றை வெட்டி எடுக்கக்கூடாது. மூக்கை சிந்துவதால காதின் உள்ளே அழுத்தம் அதிகரிப்பதால காது வலி அதிகமாகுமா. இதனால நாம மூக்கை சிந்தும் போதும் அது துடைப்பதும் நல்லது. சரிங்களா? இந்த மேலே சொன்ன மெசேஜ் காது வலி எதனால ஏற்படுது, அழுத்தம் ஏற்படுது, அதற்கான தீர்வு சொல்லியிருக்கேன். இந்த மேலே உள்ள மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.